இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஒரு கிறிஸ்தவன் இந்த உலகத்தில் ஜீவிக்கும் பொழுது அவனுக்குள்ளே கர்த்தர் வளர்ச்சியை காண விரும்புகிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வளர்ச்சியை நாம் அடைந்திருக்க வேண்டும். ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்ச்சி அடையாதவன் ஒரு சிறு பிள்ளையை போல் இருக்கிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நீ வளர வேண்டிய தெய்வ பிள்ளையே, தேவனுக்குள் நெருங்க நெருங்க உன் வளர்ச்சி அதிகமாக இருக்க வேண்டும். ஆவியிலே வளர வேண்டும், சத்தியத்திலே வளர வேண்டும், சாட்சியிலே வளர வேண்டும். சமுதாயத்திலே உனக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகவேதான் இன்றைக்கு நானும் நீயும் சிந்திக்கக்கூடிய மிக முக்கியமான காரியம், தேவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுத்திருக்க விசுவாசத்தை நீ வளர வேண்டும். தேவனை அறிகிற அறிவிலே வளர வேண்டும். ஒருமைப்பாட்டிலும் நாம் கிறிஸ்துவுடைய நிறைவான வளர்ச்சிக்கு நாம் வளர வேண்டும். இன்றைக்கு நம்முடைய விசுவாசம் வளர்ந்திருக்கிறதா? என கண்பான தெய்வ பிள்ளை, இந்த காலை வேளையில உன்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்கிறது கிறிஸ்துவுக்குள்? உலகத்தில் இருக்கிற மக்களை காட்டிலும் தேவனாய கர்த்தர் உன்னை வைத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை நீ அறிந்து கொள்ள வேண்டுமானால் தேவனுடைய பிள்ளை, வேதம் சொல்லுகிறது, நீ வளர வேண்டும். தேவனுக்குள் வளர வேண்டும், ஆவியிலே வளர வேண்டும், சத்தியத்திலே வளர வேண்டும். தேவனுக்கு வைத்திருக்கிற மாபெரும் கிருபை அதுதான். மறந்துவிடக் கூடாது. நம்முடைய வளர்ச்சி எப்படி இருக்குது இந்த காலை வேளையில? தேவனோடு நெருங்கி இருக்கிற அனுபவம் உண்டா? வேதம் சொல் எபிரேயர் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்கலாகும் மனம் திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானத்துக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோர் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திவாரத்தை மறுபடியும் போடாமல் பூர்ணராகும்படி கடந்து போவோம். நீ வளர வேண்டுமானால் தெய்வ பிள்ளையே, நீ கிறிஸ்துவுக்குள் பூர்ணராக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை தேவனுக்குள் பூர்ணமாக இருக்கிறதா? தேவன் மேல் வைத்த விசுவாசம், நம்பிக்கை, அவர் மேல் வைத்திருக்கிற மாபெரும் அன்பு நமக்குள்ளே ஒரு பூர்ணத்தை கொண்டு வர வேண்டும். இந்த காலையில் உன்னுடைய விசுவாசத்தை கனப்படுத்துகிற தேவன் மேல் உன் நம்பிக்கை உண்டா? சிந்திப்போம். ஆண்டவரே, நாங்கள் பூர்ணராக வேண்டும் அப்பா. கிறிஸ்துவின் வளர்ச்சியிலே நாம் அன்பிலே இன்னும் பெருக வேண்டும். தேவன் அதைத்தான் சொல்லுகிறார். நாம் பூர்ணராகுவது மாத்திரமல்ல, நம்முடைய அன்பிலே பெருக வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறதை குறித்து வாசிக்கிறோம். தேவனுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்க அருமையான தேவ ஜனமே, நீ கிறிஸ்துவுக்குள் வளர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் ஜீவிக்க வேண்டும். வளர்ச்சியை கர்த்தர் தருவார்.
ஆவியின் வசனங்களை கேட்டு சத்தியத்தில் நடக்கும் பொழுது நம்முடைய ஆத்துமா வளர்ந்து கொண்டே இருக்கும். தேவனுக்குள் நெருங்குற அனுபவத்தை கர்த்தர் கொடுப்பார். அப்படிப்பட்ட வளர்ச்சியை பெற்றுக்கொண்டு நாம் கிறிஸ்துவுக்குள் ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாய் தேவனுடைய சமூகத்திலே காத்திருப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தர் உங்களோடு கொண்டிருப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் மகா கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே வளர்ந்து வர, எங்களுடைய சுபாவங்கள் மாற, எங்களுடைய சிந்தனைகள் மாற எங்களுக்கு உதவி செய்யும். நீரே பெரியவராய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளும்படியா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென்.